ரொரன்ரோ வாழ் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி. ரொரன்ரோவில் வாழ்வதற்காக மக்கள் பல்வேறு தியாகங்களை செய்ய நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிக அளவு வாடகை தொகையினை செலுத்தி மிகவும் சிறிய இடங்களில் வாழ நேரிட்டுள்ளது. சனத்தொகை அதிகரிப்பு உள்ளிட்ட காரணிகளால் மக்கள் பெரும் நெருக்கடிகளை எதிர்நோக்கி வருகின்றனர். வீடுகள் நிர்மாணிக்கப்படும் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாகவும் அவ்வாறு நிர்மாணிக்கப்படும் வீடுகளும் சிறிய அளவு வீடுகளே என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1000 சதுர அடி பரப்பில் காணப்பட்ட சில குடியிருப்புகளின் அளவு தற்போது 300 சதுர அடிகளாக குறைவடைந்துள்ளது. ரொரன்ரோவில் வாழும் மக்கள் தங்களது வசதிகளை இழந்து கூடுதல் தொகை செலுத்தி வீடுகளில் குடியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.